Liberia நாட்டில் ஒரு யூனிவர்சிட்டியில் இருபத்தி ஐயாயிரம் மாணவர்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஆத்தா நான் பாஸ் பண்ணிட்டேன்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தா யாருமே பாஸ் பண்ணலையாமே. ஒருவேளை கொஸ்டின் டஃபா இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் மேலே தப்பானே தெரிலங்க.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான Liberia வில் இந்த ஆண்டு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வை பல்கலைக்கழகம் நடத்தியது. இதில் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருபத்து ஐந்தாயிரம் மாணவர்கள் பங்கேற்றனர். நுழைவுத் தேர்வில் ஆங்கில மொழி ஒரு பாடமாக சேர்க்கப்பட்டிருந்தது. அந்நாட்டு மாணவர்களுக்கு பள்ளிக் கல்வியில் ஆங்கில மொழி பாடத்தில் போதுமான முக்கியத்துவம் தரப்படாததால் அனைவரும் ஆங்கில பாடத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதிலளிக்கவில்லை. குறைந்தபட்ச மதிப்பெண்ணை கூட எந்த ஒரு மாணவரும் பெறவில்லை. இதனால் தேர்வு எழுதிய இருபத்து ஐந்தாயிரம் மாணவர்களும் நுழைவுத் தேர்வில் தோல்வியடைந்ததாக லைபீரிய பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. இதனால் அந்நாட்டு மாணவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதையடுத்து அந்நாட்டு மாணவர்கள் ஆங்கில பயிற்சி பெற பல்கலைக்கழகம் அறிவுறுத்தியுள்ளது. சில மாதங்களுக்கு பின் மீண்டும் நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் என்றும் அதில் வெற்றி பெறுபவர்களுக்கே பல்கலையில் சீட் வழங்கப்படும் எனவும் பல்கலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.